இதற்கு முன்னர் வெள்ளி, சனி, ஞாயிற்றுக்கிழமைகளில் முழுமையாக குளிரூட்டப்பட்ட பெட்டிகளுடன் இந்த ரயில் சேவை முன்னெடுக்கப்பட்டது. இதற்கு மேலதிகமாக திங்கட்கிழமை தவிர்ந்த வாரத்தின் 6 நாட்களும் விசேட ரயில்கள் சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாக ரயில்வே பொது முகாமையாளர் MJ இந்திபொலகே தெரிவித்தார். இந்த ரயில்கள் முதலாம், இரண்டாம், மூன்றாம் தர பெட்டிகளுடன் சேவையில் ஈடுபடுத்தப்படவுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். வழமை போன்றே இந்த விசேட ரயில்களிலும் முன்பதிவு செய்தே பயணிக்க முடியும் எனவும் ரயில்வே பொது முகாமையாளர் MJ இந்திபொலகே தெரிவித்தார். இதனிடையே யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு ரயிலில் இன்று பயணித்தவர்கள் இவ்வாறு கருத்து வெளியிட்டனர்.
யாழ்ப்பாணத்துக்கும் கொழும்புக்கும் வந்து ஆக சுகமான மார்க்கமா இருக்கிறது வந்து இந்த ரயில்வே மார்க்கம் மட்டும்தான். ட்ரெயின் சர்வீஸை முந்தைய பழைய நிலைமைக்கு கொண்டு வர சொல்லியும் இன்னும் நிறைய ட்ரெயினை போட்டு பயணிகளை வந்து இலகுவாக கொழும்புக்கு பயணம்.
நாங்கள் கூட வெள்ளவத்த தெய்வல அங்காளி சைடு தான் இருக்கிறது. நிறைய படிக்கிற பொடியில் அவங்களும் கல்கிசை பக்கம் மட்டும் ஓடுமா இருந்தால் இது எங்களுக்கு நல்ல போக்குவரத்து நல்ல ஈஸியாக இருக்கும்.